அளவுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு மிக தெளிவாக சொல்றாங்க. இவர் என்ன சொல்றாரு? அந்த நேரத்தில் வஹி வந்திருந்தால் ஒரு சூனியக்காரனுக்கு வஹி வந்திருக்குன்னு சொல்றாரு. நஊது பில்லா, எப்படியான வார்த்தை இது, எவ்வளவு கேவலமான வார்த்தை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்ல நினைச்சது மாதிரி சொல்றதும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல இப்படியான ஒரு இட்டுக்கட்டை செய்யறதும், கேட்டா விளக்கம் கொடுக்குறாங்க, வியாக்கரணம் கொடுக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்?
சூனியக்காரன் ஒரு சூனியக்காரன் இருக்கான், சூனியம் வச்சுட்டாங்கன்னா பைத்தியம் ஆயிட்டாரு. ஒருத்தர் பைத்தியமா இருக்கார், நபியை வந்து பைத்தியம் ஆயிட்டாருன்னு தான் இவங்க சொல்றாங்க, வேற ஒண்ணும் இல்ல. அந்த பைத்தியமா இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு பீரியட் இருக்குமா இல்லையா, அந்த பீரியட்ல எத்தனையோ வஹிகள் வந்திருக்கும். அப்ப அந்த வஹியை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
எங்கப்பா அப்படி இருக்குது? நபி பைத்தியக்காரர் ஆயிட்டார் நஊது பில்லா அப்படின்னு எங்க இருக்குது? அந்த ஹதீஸ்ல எங்க இருக்குது?
திருமறை குர்ஆனை எப்படி ஏத்துக்கிறது? திருமறை குர்ஆனை மறுக்கக்கூடிய வண்ணமாக சொல்வதுதான் இது.
ம் அடுத்தது திருமறை குர்ஆனை மறுக்கக்கூடிய அளவுக்கு. இந்த இப்ப நீங்க நிறைய ஹதீஸை மறுத்துட்டீங்க, அடுத்த ஸ்டெப் என்னது? திருமறை குர்ஆனே மறுக்கக்கூடிய அளவுக்கு.
நபிக்கே சூனியம் வச்சுட்டாங்கன்னு சொல்றது. நபியை யாராவது ஒருத்தவன் என் உயிருக்கும் மேல நேசிக்கக்கூடிய நபியை அவருக்கு வந்து சூனியம் வச்சு பைத்தியக்காரனாக்கிட்டாங்க சொல்றவங்க என்ன பண்ணணும் நீங்க சொல்லுங்க? அல்லாஹ் தான் அவங்களை காப்பாத்தணும், அல்லாஹ் தான் அவங்களை காப்பாத்தணும். நபிக்கு ஒரு பொழுதும் சூனியம் வைத்ததில்லை. நபிக்கு அல்லாஹ்வுடைய வேதங்கள் கொடுத்திருக்கான் அல்லாஹ், அதை ஒரே நேரத்துல கொடுக்காம சிறிது சிறிதாக நபிக்கு அல்லாஹ் வந்து அருளியிருக்கான். அதனால சூனியம் அந்த டைம்ல வச்சுட்டாங்க அப்படின்னு நம்புறதே திருமறையும் இருக்கிறது. எத்தனையோ பேர் சவாலிடுறாங்க, சூனியம் இருக்குன்னு தானே சொல்றேன், எனக்கு வந்து நீ சூனியம் வை, உன்னால முடிஞ்சா சூனியம் வைன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுல இன்னுமே சவால் இன்னும் இருக்கு நிலுவையில. யாராவது முடிஞ்சா வந்து வை, உனக்கு பத்து கோடி தரேன், நூறு கோடி தரேன்றாங்க. ஆனா யாரும் முன் வர மாட்டாங்க, இருந்தா தானே வைக்க முடியும். அதுவும் நம்பிக்கை சூனியம் வச்சுட்டாங்க நம்புறது வந்து ஒரு மடமை, ஒரு முட்டாள்தனம்.
இப்ப அடுத்தது பாத்தீங்களா, கடைசியில எந்த ஆதாரமும் கிடையாது சூனியம் அப்படிங்கக்கூடிய ஒரு கலை இல்லைன்னு சொல்வதற்கு. அதுக்காக கடைசியில் என்னது? எனக்கு சூனியம் வைப்பா, எனக்கு சூனியம் வை, எனக்கு சூனியம் வைப்பா, எனக்கு. இப்போ அப்படித்தான் அஜ்வா மறுத்தாங்க. அஜ்வா பெருத்தம்பழத்தை எப்படி மறுத்தாங்க? அந்த பெருத்தம்பழம் ஒரு ஹதீஸ் எப்படி மறுத்தாங்க? ஓ, அஜ்வா பெருத்தம்பழம் வச்சு வச்சா ஓகே, இப்படியா, அப்போ எனக்கு தான் நான் அஜ்வா பெருத்தம்பழத்தை சாப்பிட்ற விஷத்தை தான். இப்படி பைத்தியக்காரத்தனமான பேச்சு தான் இவங்களுடைய ஆதாரம். இப்போ இது வந்து என்ன, சுப்ஹானல்லாஹ், மிகப்பெரும் தவறு. ரெண்டாவது, இதுக்கெல்லாம் மேலே அவர் என்ன, இந்த ஹதீஸை நம்பக்கூடியவர்கள், சூனியம்ங்கிற ஒரு கலையை நம்பக்கூடியவர்கள் முஷ்ரிக்குகள், ஷிர்கு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. இது என்னத்தை சொல்றது? அதனால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படியான சூ துஆத்திலிருந்து, மோசமான தாய்கள்கிட்ட இருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்கட்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சகோதரருக்கு நேர்வழி காட்டட்டும். இவர் யாருன்னு நமக்கு தெரியாதுங்க, நேர்வழி காட்டட்டும். அவர் மேலே நமக்கு எந்த கோபமும் இல்லை. அவர் இப்படியான சில தகவ தவறான தகவல்களை வந்துட்டு படிச்சிருக்கிறாரு. அவருக்கு நாம் என்ன அட்வைஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், குர்ஆன் சுன்னாவை சரியான முறையில் படிங்க, சரியான உலமாக்கள்கிட்ட இருந்து படிங்க. மன்ஹஜ், அகீதா அதில் உரு அதாவது தெளிவாக இருக்கக்கூடிய, அந்த குர்ஆன் சுன்னால தெளிவான மன்ஹஜில் இருக்கக்கூடிய அந்த ச ஸ்காலர்ஸ்டேருந்து நீங்கள் படிங்க இன்ஷா அல்லாஹ் தஆலா. அப்படி இல்லாமல் வழிகட்ட சிந்தனையில் இருக்கக்கூடியவர்கிட்ட நீங்கள் இந்த இன்புட் எடுத்தீங்கன்னா அதே தான் நீங்கள் ஒப்பிப்பீங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை வழிகேடிலிருந்து பாதுகாப்பானாக. இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு இப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு வழிகட்ட சிந்தனையை பரப்புறது அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஜஸாக்குல்லாஹ் ஹைரன் வபாரக்கல்லாஹ்.